ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். மகா பெரியவாளின் கருணையை விளக்கும் சில சம்பவங்கள் ரா. கணபதி ஐயா அவர்கள் எழுதிய நூல்களிலிருந்து தொகுக்கப்பட்டு மைத்ரி என்ற நூலாக வேதா வெளியீடாக வெளிவந்திருக்கிறது. அதில் ஒரு பகுதியை பார்ப்போம். அச்சு முறிந்து நின்ற இடம் அச்சரப்பாக்கம். ராமேஸ்வரத்தில் அப்போது நிர்மாணமாகி வந்த சங்கர மடத்துக்கான விக்கிரகங்களை சென்னையிலிருந்து லாரியில் ஏற்றிச் சென்றனர். போகும் வழியில் லாரி ஆக்சில் உடைந்து நின்றுவிட்டது. இளையாத்தங்குடியில் இருந்த பெரியவாளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. எந்த இடத்தில் நின்றுவிட்டது என்று பெரியவா வினவுகிறார். அச்சரப்பாக்கத்தில் என்று பதில் வந்தது. பெரியவா முகத்தில் ஒரு புன்னகை விரிகிறது. உடனே இளையாத்தங்குடி பிள்ளையவருக்கு முட்டிக்கால் போட்டு தோப்புக்கரணம் செய்தார் பெரியவா. ராமேஸ்வர விஷயம் தடங்கள் இல்லாமல் நடைபெறவே இந்த விக்னேஸ்வர வழிபாடு என்பது புரிந்தது. பிள்ளையாரை வேண்டிக் கொள்ளாமலேயே திரிபுர தகனத்துக்கு புறப்பட்டார் பரமசிவன். எந்த காரியத்தை ஆரம்பித்தாலும் பிள்ளையாரை முதலில் பூஜிக்க வேண்டும் என்ற சம்பிரதாயத்தை அவர் கடைபிடிக்கவில்லை. கடைசியில் பார்த்தால் அவரது தேரின் அச்சு முறிந்துவிட்டது. அதன் பின்னர் அவர் விநாயகரிடம் பிரார்த்தனை செய்த பின்னர்தான் அவரது தேர் சரியாகி அவரால் புறப்படவே முடிந்தது. அச்சு முறிந்த இடம்தான் அச்சிறுப்பாக்கம், அச்சரப்பாக்கம். அங்கேதான் நமது லாரியும் அச்சு முறிந்து நின்றிருக்கிறது என்று விளக்கம் தந்தார் பெரியவா. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.